மட்டக்களப்பு கல்குடாவில் நிர்மாணிக்கப்படுவதாக கூறப்படும் மதுபான தொழிற்சாலையின் பணிகளை இடைநிறுத்துவதற்கான நீதிமன்ற உத்தரவை பெறுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண முதலமைச்சர் நசீர் அகமது தெரிவித்துள்ளார்.
கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் மாகாண சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை வாழைச்சேனை பிரதேச சபையின் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ளதாக கிழக்கு மாகாண முதலமைச்சர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வாழைச்சேனை பிரதேச சபையின் செயலாளர் அதனை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் எந்தவொரு அரசியல் சூழ்நிலையின் கீழும் மீண்டும் இந்த மதுபான தொழிற்சாலை நிர்மாணிக்கப்படாமல் இருக்கும் வகையில் நீதிமன்ற தடை உத்தரவை பெறுமாறு வாழைச்சேனை பிரதேச சபை செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக கிழக்கு மாகாண முதலமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை கல்குடாவில் நிர்மாணிக்கப்படும் மதுபான தொழிற்சாலை தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் தனது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தும் கலாசாரம் மீண்டும் நாட்டிற்குள் தலைதூக்குவதற்கு இடமளிக்க முடியாது எனவும் அதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் நசீர் அகமது தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குறித்த ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டமை தொடர்பில் தற்போது நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறித்து தாம் அறிவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் தரப்பில் நியாயமான விசாரணை இடம்பெற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்கள் நாட்டின் மீது சர்வதேச ரீதியில் பாரிய அபகீர்த்தியை ஏற்படுத்தும் செயல்கள் எனவும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் நசீர் அகமது விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
100 கோடி செலவழித்து வடிசாலையே கொண்டு வருவது முற்று முழுதாக குடியுங்கள், யாரும் மீதம் இல்லாமல் குடியுங்கள் என வடிசாலையை கொண்டு வருவது உண்மையிலே ஏற்புடைய ஒரு விஷயம் அல்ல. யாருடன் பேசி இந்த வடிசாலை வருகிறது? கிழக்கு மாகாண சபையுடன் பேசப்பட்டதா? பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் பேசப்பட்டதா? யாருடன் பேசி இந்த வடிசாலை வருகின்றது? ஆகவே இது உண்மையாகவே இலங்கை அரசாங்கம் ஒரு திட்டமிட்ட வகையில் தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்படுகிறது என்பதைத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே வடக்கு மாகாணம் கஞ்சாவால் நிறைந்து போயிருக்கிறது. நாளாந்தம் கஞ்சா பிடிபடுகிறது. குடிபடுவது 10 ஒன்றோ 100 ஒன்றோ தெரியாது, மிகுதியெல்லாம் எங்கெங்கோ போகிறது. ஆகவே ஒரு பக்கத்தில் குடியால் வரக்கூடிய போதை, கஞ்சா போதை, இதற்கு மேல் வடிசாலைகளை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாகவே வடகிழக்கை பாலடிக்கிறது என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறான வடிசாலை என்பதை நிறுத்தப்பட வேண்டும். கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு எதிராக செயற்பட வேண்டும், அதனை நிறுத்த வேண்டும். அதற்கு பதிலாக ஒரு 100 பேருக்கு 200 பேருக்கு 1000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வேறு நிறுவனங்களை, வேறு தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும்.
இதேவேளை கொழும்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது அமைச்சர் மனோ கணேசனிடம் கல்குடா மதுபான தொழிற்சாலை தொடர்பில் வினவப்பட்டது.
மதுவுக்கு வைப்போம் ஒரு முற்றுப்புள்ளி என்ற கொள்கையை சொல்லித்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, நாடில் எங்கேயும் கூட புதிதாக மதுபான சாலைகளை நாங்கள் திறந்து வைப்பதோ மதுபான தொழிற்சாலைகளை ஆரம்பித்து வைப்பதோ கடுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இந்த மதுபான தொழிற்சாலையை நடத்துவதற்கு நாங்கள் இடம் கொடுக்க முடியாது. அரசாங்கத்துக்குள்ளே இருந்து எவராவது ஆதரவு அளிப்பார்களே ஆனால் அந்த ஆதரவை நாங்கள் முற்றாக கண்டிக்கின்றோம். உண்மையிலே அந்த கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஆரம்பித்து வைக்கப்பட்டதாக கட்டப்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லக்கூடிய அந்த மதுபான தொழிற்சாலையை நாங்கள் மூடிவிடுவோம்.
எங்கட செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்காரு, அது சம்பந்தமா என்ன சொல்றீங்க?
கடுமையாக நான் கண்டிக்கின்றேன். உண்மையிலேயே போலீஸ் மாதிபருக்கு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. உடனடியாக அந்த சட்டத்தை நிறுத்துவது வேண்டிய கடப்பாடு போலீஸ் மாதிபர் பூஜித ஜெயசுந்தரவுக்கு இருப்பதாக நினைக்கின்றேன்.
நல்லாட்சி காலத்துல நீங்களும் அரசாங்க உறுப்பினராக இருக்கிறீங்க. ஐக்கிய தேசிய கட்சி ஒரு உறுப்பினர் தான் பின்னணி தாக்குதல் சம்பந்தமா இருக்காங்க. அது சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க?
எவர் எனக்கு தெரியவில்லை. எவராக இருந்தாலும் கூட அவர் நிறம் பச்சையா நீளமா சிகப்பா அல்லது நீளம் போன்ற பச்சையா பச்சை போன்ற சிகப்பா பிரச்சனை இல்லை. எவராக இருந்தாலும் கூட சட்டத்தை மீறுபவர்களுக்கு, குறிப்பாக ஊடக சுதந்திரத்தை தடுப்பவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டே ஆக வேண்டும்.
இந்த சம்பவம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் கல்குடா தொகுதி அமைப்பாளர் ஆறுமுகம் ஜெகன் இவ்வாறான கருத்தை தெரிவித்தார்.
இந்த எத்தனால் ஃபேக்டரி சம்பந்தமாக கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு வருகின்றது. ஒட்டுமொத்தமாக நாங்கள் தான் இந்த ஃபேக்டரி எடுப்பதற்குரிய, இந்த ஃபேக்டரி கட்டுவதற்குரிய காணிகளையும் பெற்றுக் கொடுத்து எங்களுடைய மக்களின் தேவைக்காக, வேலைவாய்ப்பு தேவைக்காக நாங்கள் இந்த ஃபேக்டரியை கட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகின்றோம். மதுபான சாலைகள் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் ஐயா அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் அமல் அவர்களும் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இது மதுபான சாலை என்று சொல்ல முடியாது. இது எத்தனால் எனப்படும் ஒரு மூலப்பொருள் மாத்திரம்தான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உற்பத்தி செய்து இதை நாங்கள் பஸ்களின் மூலம் கொழும்புக்கு அனுப்புவதற்குரிய நடவடிக்கை மாத்திரம்தான் இங்கு எடுக்கப்படும். இதற்குரிய மூலப்பொருளை அரிசி நெற்களில் இருந்தும் சோளனிலும் இருந்து மாத்திரம்தான் இதை பெற்றுக் கொள்கின்றது.
இதேவேளை ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் ஐக்கிய தேசிய கட்சியின் கல்குடா தொகுதி அமைப்பாளர் கருத்து தெரிவித்தார்.
ஊடகவியலாளர்கள் தாக்கப்படவில்லை. எங்களுடைய தொழிற்சாலை கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றது. அங்கு எங்களுடைய தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டு வருகின்றார்கள். அந்த இடத்தில் வந்து அதற்கு பொறுப்பாக எனது தம்பியும் அங்கு இருக்கின்றார். 3 நாளைக்கு முதலாக 2 பேர் பைக்கில் வந்து பின்புறமாக ஓடுவதும் இவ்வாறாக இருந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அவர்களை நிறுத்தி யார் என்று அறிவதற்காகத்தான் அவர்கள் பின்தொடர்ந்து சென்றார்களே தவிர அவர்களுக்கு எந்த விதமான தாக்குதலோ எதுவுமே அவர்களுக்கு செய்யவில்லை.
ஐக்கிய தேசிய கட்சியின் கல்குடா தொகுதி அமைப்பாளரின் இந்த கருத்தை தாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் இருவரும் முற்றாக நிராகரித்தனர்.
கட்டிட நிர்மாணத்துக்கு வச்சிருக்கின்ற பெரிய ஒரு கம்பி ஒன்றை வச்சிருந்தார். அடுத்தவர் வந்து ஒரு பிடிக்கிறதுக்கு ரெடியா இருந்தார். பிடிச்சி விழுத்தாட்டுறதுக்கு கம்பியோட இருந்தவர் வந்து முதலாவது வந்து ஓங்கி அடிச்சார் கம்பியால். நாங்க வந்து ஒரு மோட்டைக்கெல்லாம் இரண்டு பேரும் பயணிச்சாங்க. முதலாவது அடிச்சார். அடியோட ஹெல்மெட்ல தான் எங்களோட ஹெல்மெட்ல முதலாவது வந்து அந்த கம்பி வந்து பட்டது. நாங்க ரெண்டு பேரும் அதுல இருந்து விலத்திட்டு அங்கால போகக்குள்ள அடுத்தவர் வந்து எங்களை இழுத்து பிடிச்சார். இழுத்து பிடிச்சி விழுத்தாடுறதுக்கு ரெடியா இருந்தார். தூணுக்கு போற கம்பின்னு சொல்லுவாங்க, அந்த நீட்டு கம்பியால் அடிச்சது உண்மை.
ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளரின் தம்பியான ஒருவர் எம் மீது கொலைவெறித்தனமாக பைக் மீது கொண்டு மோத வலிக்கிட்டதோடு எம்மை 6 கிலோமீட்டர் வரை, குறைஞ்சது முரக்கட்டாஞ்சினை தூரம் வரை எம்மை திரட்டி வந்தார்கள். கல்குடா ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளரின் தம்பியுடன் சேர்ந்த அவருடைய அடியாட்கள், அதற்கு இவரும் உடந்தை. அவர்கள் தாக்கினார்கள். இவர் நேரடியாக போலீஸ் நிலையத்தில் வந்து எங்களை அச்சுறுத்தியிருந்தார்.
ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டமை தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். வியாழேந்திரன் மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிட்டார்.
1985ஆம் ஆண்டிலிருந்து 2010ஆம் ஆண்டு வரை 45 ஊடகவியலாளர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல ஊடகங்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். 45 ஊடகவியலாளர்களிலே கிட்டத்தட்ட 35 தமிழ் ஊடகவியலாளர்கள், 5 சிங்கள ஊடகவியலாளர்கள், 3 முஸ்லிம் ஊடகவியலாளர்கள். நான் நினைக்கின்றேன் திரு ஜி.ஆர். ஜெயவர்தனுடைய காலத்திலே ஒரு ஊடகவியலாளர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். திரு ஆர். பிரேமதாசனுடைய காலத்திலே ஒரு 2 ஊடகவியலாளர்கள், திருமதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கருடைய காலத்திலே 13 ஊடகவியலாளர்கள், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்திலே 26 ஊடகவியலாளர்கள். இன்று இந்த நல்லாட்சி ஏற்பட்ட பின்பும் எங்களுடைய ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக துன்புறுத்தப்படுவதை, இவ்வாறான உயிர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.